வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது தமிழர் திருநாள், அதாவது தை திருநாள் பொங்கல் வந்து நம்ம கொண்டாட போகிறோம். அப்போது இந்த பொங்கல் திருநாளுக்கு வந்து நம்ம நிறையா வந்து யோசித்து வச்சுருப்போம் என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கேற்றாப்புல நிறையா செலவுகளும் இருக்கும். அப்போது இந்த மாதிரி பண்டிகை கொண்டாடும் போது நம்ம எ எந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணுறோம், அந்த தவறுகள்னால நமக்கு நிறையா காசை இழக்கிறோம். அப்போது இந் என்ன மாதிரி தவறுகள் பண்ணுறோம், அந்த தவறுகளை எப்படி இந்த பண்டிகை நேரத்தில் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஒரு பதிமூணு டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து தவறுகளை திருத்திட்டோம் அப்படின்னா பண்டிகையை நம்ம நல்லா சந்தோஷமாகவும் கொண்டாடலாம், அதே நேரத்தில் வீண் செலவுகளையும் தவிர்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு, இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம இந்த பொ பொங்கல் திருநாளோட என்னென்ன மாதிரி தவறுகள்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பண்டிகை, இப்போ பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொன்னிங்கன்னா என்னென்ன நம்ம குடும்பத்துக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம பட்ஜெட்டை எழுதி வைக்கணும். ஏன்னா நம்ம மைண்டில் யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த காசை வந்து எது எதுக்கு செலவு பண்ணுறோம், லிமிட் இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பொங்கல் சமையல் வகைகளுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ, வீட்டு டெக்கரேஷனுக்கு இவ்வளோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து தனித்தனியாக பட்ஜெட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்ம அந்த லிமிட்டுக்குள்ளே செலவழிப்போம். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து நம்ம பொருட்களை வந்து வாங்கி வைக்கணும். ஏன்னா இப்போ சந்தையில் அந்த மாதிரிலாம் போய் வாங்குகிறோம் அப்படின்னா கடைசி நேரத்தில் பொங்கல் அன்னைக்கெலாம் போய் வாங்கினீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு சீக்கிரமாக மளிகை கடையிலே வந்து அரிசி மண்டியில் இந்த மாதிரி உழவர் சந்தையில் இப்படி வாங்குகிறோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து விலை வந்து குறைவாக கிடைக்கும், நம்மளால் நிறையா சேமிக்க முடியும். இதே இது வந்து நம்ம இப்போ ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கூட அதுக்கு பஸ் டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட் அதெல்லாம் கூட வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து ரொம்பவே ஏறி போயிருக்கும். இன்னொன்று வந்து டிக்கெட் கிடைக்காம கூட இருக்கும். அப்போ அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணணும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்குகிறோம், இல்லை புது சப்பல் வாங்குகிறோம், ஷூஸ் வாங்குகிறோம், அந்த மாதிரினா நம்ம வந்து எல்லாமே பிராண்டடாக தான் வாங்கணும் அப்படின்னு யோசிக்காமல் நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல குவாலிட்டியானதாக பிராண்ட் இல்லாமல் கூட நம்ம வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா பிராண்டுங்கிறது வந்து அந்த நேமுக்காண்டியே நிறைய காசை ஏற்றி வச்சுருப்பாங்க. ஆனால் அதே குவாலிட்டியில் இன்னும் விலை கம்மியாக வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். அதனால அந்த மாதிரி ரொம்ப பிராண்டடாக பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வருவாங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கடையில் போய் வாங்காமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலே செய்ய பார்க்கணும். அப்போ அப்படி செய்யும்போது ஹெல்த்தியாகவும் செய்யலாம், அதில் வந்து செலவுகளையும் குறைக்கலாம், அதே நேரத்தில் நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியாகவும் இருக்கும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து வீட்டில் வந்து தோரணம் மாட்டுறோம், இந்த மாதிரி நிறையா டெக்கரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம முந்தின வருஷம் என்னென்ன யூஸ் பண்ணோமோ அதை பத்திரமா வச்சு அதையே யூஸ் பண்ணணும். ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம், அடுத்த டைம் ட்ரெண்டியாக புதுசாக வாங்கலாம் அப்படின்னு நினைக்காம முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை ப்ராப்பராக வந்து பாதுகாத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணால் நம்மளால் நல்ல நிறைய செலவுகளை வந்து குறைக்க முடியும். ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பொங்கலுக்கான சமையல் பொருட்களோ ஏதோ வாங்கும்போது வந்து நம்ம பல்காக வாங்கி வைக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ பக்கத்து கடையில் போய் வாங்குகிறேன், இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் இந்த வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் பல்காக வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொங்கல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அரிசி, பருப்பு, வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் வாங்குவோம். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஹோல்சேல் கடையில் போய் வாங்கணும். அப்படி வாங்கும்போது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நூறுரூபாய், இரநூறுபாய் அந்த மாதிரி குறைவாகவே கிடைக்கும். அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையில் கேஷ் எடுத்து வச்சு நம்ம செலவழிக்கணும். அதுக்கு பதிலாக ஜிபேயோ கார்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு செலவழிக்கிற லிமிட்டே தெரியாமல் போயிடும். முக்கியமாக வந்து தயவு செஞ்சு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து கிரெடிட் கார்டு இருக்குது, நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டோன்னா அடுத்த மாதம் அந்த கிரெடிட் கார்டோட லோன் அடைக்கிறதுக்கு வந்து நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற கேஷ் வச்சு நம்ம கேஷாகவே கொடுத்து வந்து நம்ம செலவழிக்கணும். அடுத்து ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ ஏதாவது பொங்கலுக்கு வந்து நம்ம கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து கிஃப்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குனா நோட் புக்ஸ், கலர் பென்சில்ஸ், அந்த மாதிரி வாட்டர் கலர் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ஸ்டோரி புக்ஸ் இந்த மாதிரி. அப்படி இல்லாமல் வந்து நம்ம டாய்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறோன்னா ஒரு ஒரு ப்ராப்பரான டாய்னா ஓகே, ஆனால் அது டக்குன்னு உடையிற மாதிரி ஒரு டாய், அதுக்கப்புறம் அது யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நம்மளோட காசு வந்து வேஸ்ட்டாக தான் ஆகும். இன்னொன்று நல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம தங்கம் வாங்கலாம். இப்போ தங்கம் வந்து என்ன தான் விலை ஏறி இருந்தாலும் நம்ம சின்னதாக ஒரு கொஞ்சம் மில்லிகிராம் தங்கம் கூட நம்ம வந்து ஒரு வாங்கி வைக்கலாம். அப்போ அது வந்து நமக்கு ஒரு மங்களகரமாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். பத்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்குகிறோம், கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம முந்தின வருஷம் நிறையா ட்ரெஸ்ஸு நிறையா பண்டிகைகள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வாங்கியிருப்போம். அதில் ஒன்று ரெண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் கூட இருக்கும். அப்போது அந்த ட்ரெஸ் என்ன மாதிரி இருக்குது, இல்லைன்னா முன்னாடி யூஸ் பண்ணதை கூட நம்ம வந்து திருப்பியும் போடலாம், அது தப்பே கிடையாது. கண்டிப்பாக புதுசு தான் வாங்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது.
பதினோராவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொங்கல் அன்னைக்கு சமைப்போம். நிறைய காய்கறிகள், அப்புறம் பொங்கல், அப்புறம் நிறைய வடை, பாயாசம் அந்த மாதிரிலாம் செஞ்சு எல்லாருமே செய்வோம். அப்போ அப்படி செய்யும்போது நம்ம குடும்பத்துக்கு தக்கன, இல்லைன்னா நம்ம கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்களுக்கு தக்கன நம்ம செய்யணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக செஞ்சு வச்சிடறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைக்க வைக்க முடியாது. அடுத்த நாள் அதை வச்சு வச்சு நம்மளால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் கடைசியில் வந்து அது குப்பை தொட்டிக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கண்ணுக்கே தெரியாமல் அந்த காசை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அளவு அளவாக சமைக்கிறதுக்கு வந்து நம்ம பார்க்கணும். பன்னிரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு எது வந்து பெஸ்ட்டு, எது சந்தோஷத்தை தரும், எது நிம்மதியை தரும், அதை மாதிரி பார்த்து நம்மளோட இருக்கிற காசை வச்சு நம்ம வந்து செலவழித்து அதை நல்லா சந்தோஷமாக கொண்டாடணும். அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் வந்து புது ஐட்டம் வாங்கியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் வந்து இவ்வளோ பெருசாக செய்கிறாங்க, இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பெரிய நல்ல பட்டு புடவையை உடுத்திருக்காங்க இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையாக மற்றவங்கள பார்த்து பார்த்து நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம அதுக்காக கடன் எடுத்து அதுக்காக நம்ம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அப்படி செலவழிக்கக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணணும். கடைசியாக பதிமூணாவது டிப்பு, இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு டிப்பு. அதாவது பொங்கல் பண்டிகை வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பிரம்மாண்டமாக நான் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேவிங்ஸை போய் வந்து எடுக்க ட்ரை பண்ணுவோம். சரி, இந்த ஒரு மாதம் அந்த சேவிங்ஸ் எடுத்துக்கிறேன், அடுத்த மாதம் அதில் வந்து நான் திருப்பி போட்டுறேன் அப்படின்னு நினைப்போம். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு பழக்கம். ஏன்னா அது ஒன்ஸ் எடுத்து தொட்டுட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக திருப்பி வந்து நம்மளால் அதை போட முடியாது. அப்போ அந்த கன்சிஸ்டன்சி போயிடும், அப்புறம் நம்ம சேவிங்ஸே இல்லாமல் போயிடும். அதனால கண்டிப்பாக வந்து எக்காரணத்தை கொண்டும் சேவிங்ஸை வந்து தொடுறதை வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. இந்த வீடியோவில் பார்த்த இந்த பதிமூணு டிப்ஸும் நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸும் நீங்களும் நான் ஃபாலோ பண்ணி பொங்கல் பண்டிகையை ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப நிம்மதியாக, ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.